வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளுடன். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று கனடாவிலே முடக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய ஒரு நாள் முழுவதும் அது மூடப்பட்டிருந்திருக்கின்றது. அங்கே ஒரு மர்மமான துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்றும் நடைபெற்றிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நேயர்களே. கனடாவின் ஷெர்வுட் பார்க்கில் இருக்கின்ற ஸ்ட்ராட்கோனா கவுண்டி ஆர்சிஎம்பி காவல் நிலையத்தில் தான் கடந்த திங்கட்கிழமை காலை ஒரு துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலிலே ஒரு நபர் காயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டினை போலீசார் தான் மேற்கொண்டிருக்கிறார்கள். காவல் நிலையத்தினுடைய சூப்பரிண்டென்டன்ட் பெரி லரோக் தெரிவிக்கையிலே, திங்கட்கிழமை காலை சுமார் பத்து மணி முப்பது நிமிடம் அளவிலே காவல் நிலையத்தின் வாகன நிறுத்துமிடத்திலே துப்பாக்கி போன்ற ஒரு பொருளுடன் ஒரு நபர் அடையாளம் காணப்பட்டார். இதனையடுத்து காவல் நிலையம் உடனடியாக முடக்கப்பட்டு அதிகாரிகள் அந்த நபருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டனர் என்றும் அப்போது குறைந்தது ஒரு அதிகாரியாவது அவரை சுட்டதாகவும் லரோக் உறுதிப்படுத்தினார். சம்பவ இடத்திலேயே தாக்குதலுக்குள்ளான நபருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு அதன் பின்னர் அவர் அவசர மருத்துவ சேவைகள் குழுவினரால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அந்த நபரினுடைய காயங்களினுடைய தீவிரத்தன்மை குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும், ஆனால் அவர் தற்போது உயிருடன் இருக்கிறார் என்றும் காவல் நிலையத்தினுடைய சூப்பரிண்டென்டன்ட் பெரி லரோக் உறுதிப்படுத்தியிருந்தார். மிகவும் இறுக்கமான பாதுகாப்புகளுடன் இருக்கின்ற அந்த காவல் நிலையத்தினுடைய வாகன நிறுத்துமிடத்துக்குள் அந்த நபர் எப்படி நுழைந்தார், அவருடைய நோக்கம் என்ப என்ன என்பது குறித்த மேலதிக தகவல்கள் அனைத்தும் விசாரணையின் போதுதான் தெரிய வரும் என்று லாரோக் தெரிவித்திருக்கின்றார். துப்பாக்கி என்று நம்பப்படுகின்ற பொருள் சம்பவ இடத்திலே விடப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். அது உண்மையான துப்பாக்கியா இல்லையா என்பது குறித்து எந்த ஒரு உறுதிப்படுத்தல்களும் அவரால் தெரிவிக்கப்படவில்லை. ஏஎஸ்ஐஆர்டி எனப்படுகின்ற அல்பர்டா சீரியஸ் இன்சிடென்ட் ரெஸ்பான்ஸ் டீமானது இந்த சம்பவம் குறித்து தன்னுடைய சுயாதீன விசாரணையை ஆரம்பித்திருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காவல்துறையினரால் ஏற்படுத்தப்படுகின்ற கடுமையான காயம் அல்லது மரணம் ஏற்படக்கூடிய அனைத்து சம்பவங்களையும் காவல்துறை அங்கே தவறு செய்திருக்கின்றதா என்பதை சுயாதீனமாக இந்த அமைப்பு விசாரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.